அன்பார்ந்த நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம் நேற்று ஃபுல்லாகவே வந்து நியூஸ் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தினேஷ் அவர்கள் பணமோ சரியா அது இதுன்னு ஏகப்பட்டது வந்து மாற்றி மாற்றி வந்து போட்டுகிட்டு இருந்தாங்க அதுக்கு நான் என்னோடய கவுண்டர் ரிப்ளேஸும் வந்து கொடுத்துருந்தேன் பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஃபேப்ரிகேட்டட் கேஸ் அப்படிங்கிறதும் அது வந்து செல்வின் அப்படிங்கிற அந்த நபர் அதாவது அந்த வள்ளி சேர்ந்த அந்த நாய்க்குட்டி செல்வின் அப்படிங்கிற அந்த நபர் தான் வந்து அவரோட தூண்டுதலின் பேராக தான் இது நடந்தது அப்படிங்கிறதும் நேற்று சில ஒரு டவுட் இருந்தது அதை வச்சு சொல்லியிருந்தேன் இப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா இந்த விஷயம் முழுக்க முழுக்க ஃபேக் அப்படின்னு நான் சொன்னேன் சரிங்களா அந்த கருணாநிதிங்கிற நபர் வந்து நேற்று சாயந்தர வரிங்க எனக்கு பெருசாக தெரியல அதுக்கப்புறம் வந்து ஒரு நிருபர் ஒருத்தர் ஒரு வீடியோ காட்டும்போது தான் அப்போ தான் நான் பார்த்தேன் அதுக்கப்புறமா எல்லா நியூஸ் சேனல்லேயும் வந்து வந்த எல்லாம் பார்க்கும்போது அந்த கருணாநிதிங்கிற அந்த நபர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு அவரை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது அவர் வந்து ஒரு ஏதோ ஒன்று ஒரு விசுவாசத்துக்காக காசை வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறாரு அது வேற விஷயம் பட்டு அவர் கொடுத்த அந்த எஃப்ஐஆரில் அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் அவங்க ஒய்ஃப் வந்து பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுருக்காங்கன்னு சொல்கிறாரு அதுக்கு நான் இபியில் வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறாரு பிஎஸ்சி நர்சிங்க்கும் இபிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குங்கிறது எனக்கு தெரியல அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆரில் வந்து ஈபின்னு சொல்கிறாரு ஆனால் அவர் கொடுத்த ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள் என் ஒய்ஃபு பிஎஸ்சி படிச்சிருந்தாங்க பத்து லட்ச ரூபா கேட்டாங்க வேலைக்கு பிஎஸ்சி நெக்ஸ்ட் முடிச்சிருந்தாங்க தலைமைச் செயலத்தில் வேலை வாங்கிட்டி பத்து லட்ச ரூபாய்க்கு மூணு லட்ச ரூபா அட்வான்ஸ் ரூபா கொடுத்துருந்தேன் நீதி பணம் கேட்கும்போது நீ வள்ளியர்கிட்ட வாரேன் நீ நம்ம கண்டையாரம் பைபாசிட்ட வாங்கன்னு சொல்லி பைப்பாசிட்ட வச்சு என்னையே அடிச்சுட்டாங்க பார்த்தீங்களா ஸோ எஃப்ஐஆரில் வந்து இபின்னு சொல்கிறாரு ஆனால் கொடுக்குற பேட்டியில் வந்து தலைமைச் செயலகத்தில் வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்கிறாரு அப்புறம் பத்து லட்ச ரூபாவில் மூணு லட்ச ரூபா கொடுத்தோம் அப்புறம் இந்த இடத்துக்கு வந்தோம் அந்த இடத்துக்கு வந்தோம்னு சொல்கிறாரு அதே மாதிரி வந்து ஒரு இரண்டே முக்கால் மணி அளவில் வந்து நாங்கள் வந்து அவரை வந்து தாக்குனதாகவும் கூட ஒரு ரெண்டு அடியாள்களோட தாக்குனதாகவும் எங்கள் அப்பா வந்து கையில் ஒரு பெரம்பு குச்சி வச்சுட்டு இந்தப்பா அவனை அடிப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்த மாதிரியும் இவ்வளோ ஃபேக்ட் சொல்கிறாரு அன்றைக்கி இருபத்தி மூணு அக்டோபர் அந்த டேட்டில் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி வரைக்கும் அதாவது கிட்டத்தட்ட ரெண்டரை மணிக்கு வரைக்கே வந்து ஹியரிங் நடக்குது ஸோ கோர்ட்டுக்குள்ளே ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு அடிஷ்னல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு ஒரு ஜட்ஜு அவங்க முன்னாடி நாங்கள் நின்றுக்கிட்டு இருப்போம் கோர்ட்டுக்குள்ளே ஒரு டூ தேர்ட்டி வரைக்கும் ஸோ அப்படியே நீங்கள் ஒரு டூ தேர்ட்டி வரைக்கும் ஒரு கோர்ட்டில் ஒருத்தங்க நிற்கிறோன்னா கீழே வந்து நமக்காக வந்த வக்கீல் கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிஸாக வந்து அவங்க வந்து கிளம்புவாங்க இதுவே ஒரு பத்து நிமிஷம் ஆகிடும் ஸோ இந்த பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நாங்களும் கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு கிளம்பி கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணிக்கெலாம் வந்து நாங்குநேரி டோல்கேட்டு தாண்டி போகிறோம் ஓகேங்களா ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணு அஞ்சு மூணு அஞ்சுங்கிற அந்த டைமில் வந்து நாங்குநேரி கிட்டக்கு போயிட்டோம் டோல்கேட்டு கார் பாஸ் ஆகிறதுக்கான ஒரு இதுவும் இருக்குது அதுவும் நீங்கள் பாருங்கள் இவர் எஃப்ஐஆரில் சொல்கிற இடம் வந்து பனங்குடிங்கிற ஒரு ஊருக்கு லெஃப்ட்டில் கொஞ்சம் தள்ளி சாத்தாங்குளம்னு ஒரு ஏரியாவான் அந்த ஏரியாவில் ஏதோ ஒரு எஸ்க்கியம்மன் கோயில்னு சொல்கிறாரு அந்த கோயில் கிட்டக்க வந்து இவரை வந்து தாக்கினதாகவும் இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு சரி கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தேன் இது எவ்வளோ தூரம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவர் சொன்ன ஸ்பாட்டுக்குமே நாங்குநேரி டோல்கேட்டுக்குமே ரொம்ப டிராஃபிக் ஃப்ரீயாக இருந்தாலே இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுது ஸோ எல்லாமே அதாவது கோர்ட்டில் இருந்து நாங்கள் வெளியில் வந்து எங்கள் வக்கீல் அவங்களெல்லாம் அனுப்புகிறோம் இவ்வளோ நாங்கள் பேசுகிறோம் பேசிட்டு இந்த கேப்பில் வந்து நானும் எங்கள் அப்பாவும் போய் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அவனை அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் போகிறோமா இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியாக இருக்குது ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபால்ஸ் அண்ட் ஃபேப்ரிகேட்டட் அதே மாதிரியே அதே எஃப்ஐஆரில் எஃப்ஐஆர் ஃபுல்லாக படித்து பார்த்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஓகேங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிறிஸ்மஸ் அன்னைக்கு அவரை அவர் ஊரில் பனங்குடியில் வச்சு நான் பார்த்து மூணு லட்ச ரூபா காசு வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உங்களுக்கே தெரியும் அந்த டயத்தில் வந்து ஈரமன ரோஜான ஒரு சீரியல் நான் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்புறம் கார்த்திகை தீபம்னு ஒரு சீரியல் ரெண்டு சீரியல் சைமல் டெனிஸாக போயிட்டு இருந்தது நிறையா ஷூட்டிங்கும் இருந்தது நடுவில் கேப் இல்லாமல் டப்பிங் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கருணாநிதிங்கிற அந்த நபர் இருக்கார் இல்லையா அவருக்கு வந்து நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுத்து நல்லா பேச சொல்லி இப்படி கேட்டால் அப்படி சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லி நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க ட்ரைனிங் ஆள் வந்து மிஸ்டர் செல்வின் அந்த வள்ளியூரை சேர்ந்த அதாவது லெப்பை குடியிருப்பு வள்ளியூரை சேர்ந்த நாய்க்குட்டி செல்வின் அப்படிங்கிற அந்த நபர் தான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த கருணாநிதிங்கிற நபர் வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கிளிப்பு ஒன்று சிக்கியிருக்கு அது தெரியாதன்மன் நம்மகிட்ட வந்துருச்சு அந்த கிளிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ட்ரைனிங் கொடுத்துட்டு அப்படி விலகி போகிறார் அதாவது பேசு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போறாப்பில்ல மண்டமேல இருந்த கொண்டே மறந்துட்டிங்களேங்கிற மாதிரி பங்கமாக மாட்டிக்கிட்டாங்க சரி ஓகே பரவாயில்ல நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்து நம்மளை இந்த கேஸுக்கும் இந்த ஹியரிங்க்க்கும் வரவிடாமல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வந்து நடவடிக்கை எடுத்தாலும் எல்லாத்தையுமே நேர்மையாக வந்து ஃபேஸ் பண்ணுவேன் மடியில் கனம் இல்லை வழியில் பயம் இல்லை அதனால் எல்லாத்தையும் நேரடியாக சட்ட ரீதியாக சந்திக்கிறதுக்கு நான் தயார் அதனால் வீணாக அவதூறுகளை பரப்பாதீங்க இவர் வந்து இப்படியா அப்படியா வந்து தேவையில்லாத வந்து ஒரு பல விஷயங்களை வந்து நீங்களாக வந்து யூகிச்சிக்கிட்டுக்கு அதுக்கு ஒரு வாய்ஸ் ஓவர் போட்டுக்கிட்டு சில இதெல்லாம் பண்ணாதீங்க எ கைண்ட் ரெக்வஸ்ட் டு ஆல் நியூஸ் சேனல்ஸ் அண்ட் யூடியூபர்ஸ் அண்ட் சோஷியல் மீடியா பீப்புள் எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் ஓகேங்களா நான் தப்பு பண்ணால் ஆமாம் நான் தப்பு பண்ணேன்னு சொல்லிக்குவேன் தப்பு பண்ணலைன்னு தெரிஞ்சதுன்னா அது எந்த எக்ஸ்ட்ரீமாக இருந்தாலும் நின்று ஃபைட் பண்ணுவேன் அதான் நான் தேங்க் யூ